நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டேனியல்.
அமைச்சர் கே என் நேரு அவருடைய பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல இருபத்தி ஆறு இருக்காதுன்னு சொல்றாரே சார்.
இல்லை இல்லை, திமுக அணி ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க வெற்றி பெறதோடு அந்த அணி தொடரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே
ராகுல் காந்தி நான் என் கூட சைக்கிள் ஓட்ட வாரீங்களான்னு ஸ்டாலினை கேட்டதுலையுமே காங்கிரஸ் வந்து திமுக நோக்கி வந்துட்டாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. திருமாவளவன் அந்த அணியை பிரிக்க முடியாதுன்னு சொல்லான்னு சொல்லும்போது அந்த ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிறது தொடரும் வர அந்த அணி தொடரும், வெற்றி கூட்டணி தொடருவாங்க. எப்போ வெற்றியை கைவிடுறாங்களோ அப்பந்தான் அந்த அணி உடையும். இதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொன்னேன். மெகா கூட்டணி அமைப்புன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லும்போது கூட ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட உங்களோட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொன்னேன். இப்பவும் அதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த மோடி அரசை கவிழ்க்கணும்னு ராகுல் காந்தி நினைக்கிறாரு. ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு இல்லாமல் எப்படி கவிழ்த்துற முடியும்? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை
சார், இந்த மோடி ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினைக்கிறாரா?
ராகுல் நினைக்கிறாரு, லால் யாதவ் நினைக்கிறாரு, அகிலேஷ் யாதவ் நினைக்கிறாரு.
ஓ ஓகே
ஸோ இவங்களுக்கெல்லாம் ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு எம்பி இல்லாமல் எப்படி கவிழ்த்துற முடியும் ஒரு பிரச்சனை வந்தா? ஸோ இருபத்தொன்பது வரை ஸ்டாலினை சுத்தி சுத்தி தான் ராகுல் வருவார், சைக்கிள் ஓட்ட வருவார், பைக் ஓட்ட வருவார், எல்லாம் வருவார். இதை தாண்டி ஒரு கன்னியாகுமரியில் டெபாசிட் வசந்தகுமார் மட்டும் வாங்கின கட்சிக்கு ஒன்பது எம்பி பத்தொன்பதுலையும் பத்து எம்பி இருபத்தி நாலுலையும் ஸ்டாலின் ஜெயித்து கொடுத்துருக்காருன்னா அவங்க ஒன்றா தான் இருப்பாங்க. அதுக்காக நான் ஸ்டாலினுக்கு ஆவுன்னு ஸ்டாலின் சொல்ல வேண்டியதில்லை. ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்தி தேவை.
ஓகே ஓகே ஓகே
அதனால தான் வாங்க சைக்கிள் ஓட்டலாம், சாப்பிடலாம், ஸ்வீட் தரேன், வீட்டில் சாப்பிடலாம்லாம் அவரும் பதிலுக்கு ட்வீட் போடுறாருன்னா ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்தி தேவைங்கிறது தான் நூற்று ஒரு உண்மை. அவங்க வெற்றியில இருக்காங்க, வின் வின்னு இருக்கிறாங்க. அவங்க வின் வின்னு தொடர்றது வரை அவங்க தொடருவாங்க. எடப்பாடி நாலு பேரை என்கேஜ் பண்ணி பத்திரிகையில எழுதி கூட்டணி உடையுதுன்னு பேச வச்சு எழுத வச்சு கேட்டு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஓ
அப்புறம் எடப்பாடி ஆட்கள் நாலு பேர் கூட்டணி உடையுதுன்னு பேசுவான். எடப்பாடி அதை சேலத்துல இருந்து டிவியில பார்த்து ஆ உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு சந்தோஷப்பட்டுக்குவாரு. அதே மாதிரி ரெண்டு பத்திரிகையில ஆட்களை வச்சு நியூஸை ஃபீட் பண்ணி திமுக கூட்டணி உடையிறதுன்னு பேசுவாப்புல, சந்தோஷப்பட்டுவாப்புல. நான் உடையாதுன்னு நம்புறேன். ஏன்னா அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் politics. அங்கே ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கிறத விட்டுட்டு யார் போவாங்க? அது மட்டும் இல்லை, அங்கே இருக்க யாருக்கும் ஒன்றும் பெரிய தனித்துவ பலம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலினுக்கு பலமும் இருபத்தஞ்சு சதவீதம் தான்.
இருபத்தஞ்சு தான்.
ஆ எல்லாம் சேர்ந்து தான் இவங்க இன்னைக்கு வந்து நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணுன்னு ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் போயிட்டு இருக்காங்க. இதை யார் விடுவா? பாலகிருஷ்ணன் சிபிஎம் சொல்ற மாதிரி யாரும் விட மாட்டாங்க. அப்போ இன்னொரு அணி காம்பினேஷன் இண்டி அலையன்ஸை, இந்தியா கூட்டணியை ஒரு என்டிஏ தான் இது பண்ணணும். அதுக்கான ஒரு இது ஒரு ஒன் டு ஒன் தான் கொண்டு வரணும்.
Okay okay.
அந்த ஒன் டு ஒன்னுக்கு பதினெட்டு சதவீதம் எடுத்த என்டிஏ, திருமதி பிரேமலதா அம்மையார் அவரோட தேமுதிகவோட சேர்த்து இருபத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த அதிமுக அணி, ஜம்பிங்கில் போயிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த சீமான், இந்த மூணு பேரும் ஒன்றிணைஞ்சு ஒன் டு ஒன் கொண்டு வந்து வெற்றி பெற்ற திமுக அணியை தோற்கடிக்க முடியும். அவங்க நாற்பத்தேழுல இருக்கிறாங்க, ஸ்டாலினை முன்னிறுத்தி. இவங்க தனித்தனியா நாற்பத்தொன்பதுல இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தொன்பதையும் ஒன்றிணைச்சு முதலமைச்சர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் அறுபத்தேழுல காமராஜரையும் காங்கிரஸையும் தோற்கடிச்ச மாதிரி நாற்பத்தாறு சதவீத வாக்குல இருந்த பெருந்தலைவர் காமராஜரை அண்ணாவும் ராஜாஜியும் தோற்கடிச்ச மாதிரி ஒரு ஒன் டு ஒன் கொண்டு வரணும். அன்னைக்கு ராஜாஜி பண்ண அந்த ரோலை நான் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். என்னோட அரசியல் கான்டாக்டுகள் இதெல்லாம் வச்சு நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன். அதற்கு வந்து யாரையும் சீஃப் மினிஸ்டரா சொல்லக்கூடாது, பிராக்டிக்கலா இருக்கணும். குறிப்பா எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துக்குள்ள தனக்குள்ள மைனஸையும் புரிஞ்சுக்கிட்டு தனக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து ஸ்டாலினை தோக்கடிக்கணுங்கிற அந்த நோக்கத்துல வரணும். தான் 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 லீடர்னு சொன்னா அது பலமுனையாக தான் போகும். அது கழிஞ்ச முறை ஸ்டாலின் அணிக்கும் எதிர்த்து வந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணி கூட வித்தியாசம் அஞ்சரை சதவீதம் சதவீதம். இப்போ பிரிஞ்சு நின்னாங்கன்னா அது பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே போயிடும்.
ஓ
ஸ்டாலின் அணிக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே போயிடும். நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தொன்பதோட அதிக அதிக டிஃபரன்ஸ் ஸ்டாலின் அணிக்கும் ரெண்டாவது வரக்கூடிய தரப்புக்கும் வரும் நான் சொன்னேன். அதே மாதிரி தான் வந்தது. இப்பவும் நான் அதான் சொல்றேன். இதை தவிர்க்கணும்னா ஒன் டு ஒன் கொண்டு வரணும்.
ஓ திமுக கூட்டணி வெர்சஸ் அதர்ஸ்.
அதர்ஸ் அதர்ஸ் எல்லாம் ஒன்று சேரணும்.
ஓகே
இதை ஓட்டு எடுக்காத விஜயை சேர்ப்பேன், ஓட்டு எடுக்காத சிவகார்த்திகேயனை சேர்ப்பேன், ஓட்டு எடுக்காத அஜித்தை சேர்ப்பேன்லாம் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் அவங்க வேணா அதுக்குள்ள வந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு போய்க்கலாம். பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் பேசினார் பேசினார் இல்லையா, அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு போயிடலாம். பல நிரூபிக்க நிரூபிக்காதவங்கெல்லாம் அங்கே அதில் ஆட்டத்தில் சேர்த்துக்கிட முடியாது. பல நிரூபித்தவங்களுக்கு பலத்துக்கு தக்கன ஒரு சீட்டு. அதில் யா அண்ணாமலை தான் ஹீரோ, சீமான் தனிச்சு பெரிய ஹீரோ, அதிமுக பிடிச்சி எடப்பாடி ஹீரோ. அப்போ மூணு பேர்ல யாரையும் சிஎம்ஆ சொல்லாம ஒரு காமன் சீஃப் மினிஸ்டர் கூட மூணு பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காமன் சீஃப் மினிஸ்டர், மூணு பேருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காமன் சீஃப் மினிஸ்டர் கூட முன் வச்சு அந்த இதை களத்தை கொண்டு வரலாம். இப்படித்தான் மு க ஸ்டாலினை தோக்கடிக்க முடியுமே தவிர மற்றபடி தோக்கடிக்கதா சொல்லி வெப்பில் பேசி பேசி அதை படித்து படித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்தோஷப்பட்ட மாதிரி, பத்தொம்போதுல சந்தோஷப்பட்ட மாதிரி, இருபத்தி ஒண்ணுல சந்தோஷப்பட்ட மாதிரி சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர நடைமுறையில் சாத்தியப்படாது. நான் சொல்றதான் நடைமுறை சாத்தியப்படும். நான் சொல்றதான் கரெக்ட் பொலிட்டிக்ஸை பேசிட்டு இருக்கிறேன்.
சார், இப்போ திமுகக்குள்ள ஒரு சீனியர் ஜூனியர் மோதல் ஒன்று போயிட்டு இருக்கோம் சார்.
சீனியர் ஜூனியர்லாம் சொல்ல முடியாது. வார்த்தைகள் அப்படி சொன்ன சொன்னாலும் சொன்னப்பட்டாலும் கூட கண்ணப்பன் என்ன ஜூனியரா, கண்ணப்பனுக்கு வயசு என்ன? பத்தொன்பதாம் தேதி துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் வருவாருன்னு சொன்னார், அவர் என்ன ஜூனியரா கண்ணப்பன்? அப்படி சொல்ல முடியாது.
சீனியாரிட்டி உள்ள துரைமுருகன் உதயநிதியை துணை முதல்வராக்கும் போது தனக்கும் துணை முதல்வர் ஆசை இருக்குன்னு ஆசையை தெரிவிச்சிருக்கிறார்.
ஓகே.
அது மோதல்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஆஸ்பிரேஷனாக ஆசையை சொல்லியிருக்கிறார்.
ம்
மோதக்கூடிய அளவுக்கெல்லாம் துரைமுருகன்ட்டெல்லாம் பலம் இல்லை.
ஓகே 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 சார், இப்போ இந்த ரஜினியுடைய பேச்சு, துரைமுருகன் அவங்க ரெண்டு பேரோடைய உரையாடல், அது கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கோம்.
கட்சி இன்டாக்டாக தான் இருக்குது, சலசலப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறத ரஜினிகாந்த் கொளுத்தி போட்டிருக்கிறாரு.
ஓகே.
ரஜினிகாந்த் கொளுத்தி போட்டதும் நான் வெள்ளூரில் என் மகனை ஐம்பது சதவீத வாக்கெடுத்து ஜெயித்தவனாக்கன்னு ரஜினிகாந்த் வாங்கி அடிச்சிட்டாரு. பிறகு கெஸ்ட்டை அவமானப்படுத்தும் போது அது முதல்வரே அவமானப்படுத்தினது மாதிரி இல்லையா? உடனே திமுக தரப்புல இருந்து துரைமுருகனுக்கு ப்ரெஷர் கொடுக்க அது பகை உயர்ச்சி, நகை நகைச்சுவை பகைச்சுவை அல்லன்னு சொல்லி எடுத்து அதை சமாளிச்சிருப்பா சமாளிச்சிருக்காங்க. ரஜினி இதை வந்து அப்படி பெருசுப்படுத்தாமல் அவரும் போயிட்டாப்புல. ஸோ அது மேட்ரு செட்டில்டுன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா நீங்க ரஜினியை ரொம்ப நெருக்கத்துல பார்த்தவர், அதனால சொல்றேன். ரஜினி வந்து ஒரு இன்னர் பாலிடிக்ஸை ஒரு பொது மேடையில ஒரு பேச மாட்டார். ஆனா ஒரு பொது மேடையில பேசுறாருன்னா அது ஸ்டாலினோட அசைன்மெண்ட்டா இருக்குமா?
ஸ்டாலினோட எண்ண ஓட்டமும் ரஜினி பேச்சும் ஒரே திசையில் இருக்கிறதா தான் நானும் பார்க்குறேன்.
ஓ
பட்டு ஸ்டாலினை பொறுத்தளவில் endurance is a virtue in politics. என்டியூரன்ஸோட இருந்து சாதிச்சவர். இந்த இஷ்யூலையும் அவர் என்டியூ என்டியூரன்ஸோட பொறுமையாக இருந்து தான் கைவாழ கைவாழ கையாளுவார்னு நினைக்கிறேன்.
சார், இப்ப ஸ்டாலின் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம ஏதோ மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா?
மாற்றம் ஒன்றே மாறாதது தான். அது எப்போ மாறுங்கிறதான பிரச்சனை. அது ஸ்டாலின் முடிவு எடுக்கக்கூடிய நேரத்தில் தான் மாறும்.
ம்
மந்திரிசபை மாற்றத்தை தானே சொல்றீங்க, ஸ்டாலின் முடிவு எடுக்கிற நேரத்தில் மாறும்.
ஆ
அவருக்கும் வந்து சேலத்தில் வன்னியர் கம்யூனிட்டி பனைமரப்பத்தி ராஜேந்திரன் போன்றவங்களெல்லாம் மந்திரியாக்கிறதான் அவருக்கு பலன் கொடுக்குங்கிற எண்ணம் இருக்குது. நாடார் சமுதாயமுக்கும் நாங்கள் நிறைய ஓட்டு போடுறோம், சீமான் ஒரு நாடார் தலைவராக இருந்தோம், திமுக தான் அதிக ஓட்டு போடுறோம், எங்களுக்கு டம்மி போர்ட்போலியோ தானே இருக்குங்கிற குரலும் நாடார்கள் மத்தியில் கேட்க ஆரம்பிச்சிடுச்சு.
இருக்கு. ஓகே ஓகே.
நாடார்கள் மத்தியில் அந்த குரல் வருது. tamil nadu ஃபுல்லாக இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும், இவ்வளோ ஓட்டு திமுக போடுறோம், அந்த ஓட்டுக்கு தக்கன எங்களுக்கு அதிகாரம் இருக்குதா? சைலேந்திர பாபுவை டிஎன்பிஎஸ்சி சேர்மனாட்டு நாடாரை கொண்டு வரணும்னு ஆர் எஸ் பாரதி சொன்னார். அது நியாயமான விஷயம் தான். ஆனால் அது நடக்கல. அதை எப்போ எங்கே காம்பன்சேட் பண்ணுறீங்க? இது எஸ் எம் பாலாஜி அவரை வந்து எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலராக கொண்டு வர முயற்சி பண்ணீங்க, நடக்கல. பட் அது இன்னொரு இடத்துல நாடார்களுக்கு அதை காம்பன்சேட் பண்ணணுங்கிற எண்ணமும், நாடாருக்கு வந்து பவர்ஃபுல் போர்ட்போலியோ வேணுங்கிற இதுவும் நாடார்கள் மத்தியில் ஒரு குரல் ஒலிக்குது. அதையும் தாண்டி கொங்கு மண்டலத்தில் அஞ்சு சதவீத வாக்கு அதிகம் பெற்றிருக்காங்க. இங்கே வந்து அஞ்சு சதவீத வாக்கு வன்னியர் மண்டலத்தில் குறைச்சி பெற்றிருக்காங்க. ஸோ இதை அதிருப்தியை சரி பண்ணணும், அது அதிக வாக்கு எடுத்தவங்களுக்கு ரிவார்ட் பண்ணணும். இப்படி பல நுணுக்கமான விஷயங்கள் இன்னைக்குள்ள மாடர்ன் politics வந்து மைக்ரோவா பென் டீமு இவர் சங்கர் டீமு, பிரசாந்த் கிஷோர், சுனில், ஜானு, இப்படி எல்லாரும் பார்த்து பண்ணக்கூடிய ஒரு அரசியல்னு சொல்லும்போது பலரும் பல பல இதை நுணுக்கமாக யார் யாருக்கு அதிருப்தி இருக்குது, எந்தெந்த விதத்தில் அதிருப்தி இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முக்கிய முக்கியமான காலகட்டம். சீமான் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் போன்ற சமூகங்களெல்லாம் பேரை சொல்லியே இது பண்ணுறாரு. தம்பி சீமானுக்கு என்னோட பாராட்டுக்கள். நான் பேசக்கூடிய இந்த சமூகங்களுக்கு சமூக நீதிக்காக சீமான் குரல் கொடுக்கறதுக்கு நாம் தமிழர் சீமானுக்கு அடிப்படை கொள்கை டைமட்லி ஆப்போசிட்டு. ஆனால் இந்த சமூக நீதி கொள்கையை பேசக்கூடிய சீமானுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த சமூகங்களுக்கு வாரியம் போன்ற இதுகளை செய்யலாம், நலத்திட்டம் இதுகளெல்லாம் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி அவங்க வளர்ச்சிக்கான சில இதுகளை செய்யலாம். ஸோ மந்திரி சபை மாற்றம் மட்டுமல்ல, பல அரசியல் அதிகாரத்தில் உள்ள பல மாற்றங்களையும் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி மென்மையாக செய்ய வேண்டிய சூழலில் தான் இருக்கிறார்.
சார், இப்போ இந்த துணை முதல்வர் உதயநிதி அப்படிங்கிற ஒரு குரல் வந்து எங்கே பார்த்தாலும் கேட்டுட்டு இருக்கு. ஆனால் பழம் இன்னும் கனியிலையோ சார்?
ஸ்டாலின் எப்போ நினைக்கிறாரோ அப்போ கரிஞ்சிரும்.
ஓகே.
அது பழுத்து பறிச்சாலும் சரி, காயா பறித்து பழுக்க வச்சாலும் சரி, ஸ்டாலின் கையில தான் இருக்காது.
ம் ம் சார், இந்த கூ
Stalin alone can do and undo things in D M K.
okay okay Stal Stalin alone only இது.
Ah Stalin alone can do and undo things in D M K. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், அதுதான் நடக்குது. ஸ்டாலின் டம்மியா இருக்காருன்னு சொன்னவெல்லாம் இப்போ ஓடிட்டான்ல.
சார், இப்போ இந்த கூட்டணி கட்சிகளை ஸ்டாலின் இந்த இருபத்தி ஆறு ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குமோ சார்? ஏன்னா அவங்க கட்சிகள் சீட்
ஸ்டேட்டஸ்கோ ஹேண்டில் பண்ணிடுவார், எந்த பிரச்சனையும் இருக்காது. இருபத்தி நாலு நான் சொன்ன மாதிரி தான் இப்பவும் சொல்கிறேன், ஸ்டேட்டஸ்கோ ஹேண்டில் பண்ணிடுவார், ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவார்.
ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஸ்டேட்டஸ்கோ போகும். முதல்ல காங்கிரஸை முடிப்பார்.
ம்
ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய ராகுல் காந்தி மோடியை வீழ்த்தணும், ஆட்சியை கவிழ்க்கணுங்கிற கனவுல இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு மிக முக்கியமானவர். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்திரா காந்தி அசம்பிளியே வேண்டாம், பார்லிமெண்ட் போதும்னு கலைஞர்கிட்ட கஞ்சா குறையா ஒம்பது எம்பி சீட்டு வாங்கிட்டு போகல.
ஓகே ஓகே. ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து அதை பற்றி கவலை இருக்காது. ஏன் நானே மோடிக்காக என்ன சொல்கிறேன், இருபத்தொம்போதுல மோடி முப்பது சீட்டு ஜெயிக்கணும், அதுக்கு தான் இருபத்தாறை பயன்படுத்தணும் தானே சொல்கிறேன்.
ம் ஆமாம்.
ஸோ காங்கிரஸும் வந்து ஸ்டேட்டஸ் கோக்கு போயிடுவாங்க. காங்கிரஸே ஸ்டேட்டஸ் கோக்கு போயிட்டா மழை மழை மழைன்னு மற்ற எல்லாருமே ஸ்டேட்டஸ் கோ இல்லை சார், இப்போ போயிடுவாங்க.
இல்லை சார், இப்போ விசிகா இதுக்கெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கதா சொல்கிறாங்க. அவங்களும் போன வாட்டி வாங்கின சீட்டே திரும்ப வாங்கிப்பாங்களா?
திமுகவும் பெருசாக வளர்ந்துருக்கதாட்டு அவங்களும் கிளைம் பண்ணுவாங்க. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பதிலாக நானூற்றி அறுபத்தெட்டு சீட்டாக பங்கு வைக்க முடியும். ஸ்டேட்டஸ்கோ போயிடுவாங்க. ஏன் கருத்து?
ஓகே.
நீங்கள் இதெல்லாம் சொன்னாதான் இந்த அணி உடையாதான்னு நினைக்கிறவனுக்கு வியூஸுக்கு ஜாலியாக இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பாக முடியல. நான் அதனால தான் நான் சொல்கிறது பத்துக்கு எட்டு இல்லை, எட்டுக்கு மேலேயே கரெக்டாக வருதுங்கிறத நான் சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டு நெஞ்ச நிமித்தி வேற எவன் சொன்னதையும் கேளு, நான் சொன்னதையும் பாருன்னு சொல்ல முடியுதுன்னா இந்த மாதிரிப்பட்ட இடத்துலலாம் நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறது வேற விஷயம். உடைய மாட்டாங்க. வீழ்த்தணும்னா ஒன் டு ஒன் தான் வீழ்த்தணும். One to one common chief minister நான் அதில் பொறுப்படுத்தி செய்ய தயாராக இருக்கிறேன். பாதிக்கு மேற்பட்ட தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சவங்க தான். என்டிஏல இருக்கக்கூடிய தலைவர்கள் பாதிக்கு மேற்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான். சீமான் என்னுடைய சகோதரர் தான். அவர் ஒரு நிலைப்பாட்டில் போறாரு, அதை நான் மறுக்க வரல. அந்த நிலைப்பாடு அவருக்கு அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது அவருக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்க தான் செய்யும், நான் மறுக்க வரல. விஜய் சீமான் கம்பாரிசனே சீமானுக்கு பெரிய லாபம். சம்பத் மாதிரி சிவாஜி மாதிரி ஒரு கொள்கை இல்லாமல் இருக்கக்கூடிய விஜயும் கொள்கையோடு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைமைன்னு இருக்கக்கூடிய சீமானையும் கம்பேர் பண்ணும்போது சீமானுக்கே அது பெரிய பூஸ்ட் தான், அதை நான் மறுக்க வரல. பட் ஒரு திமுக தோக்கடிக்குங்கிற முடிவுக்கு எல்லாரும் வருவாங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் என்னால் பேச முடியும். எடப்பாடி அதுக்கு வந்து அமனபலா போனோம். அவர் நான் தான் நின்னாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
எடப்பாடி வந்து திமுக கூட்டணி கட்சிகள்லாம் நம்மளை நோக்கி வரும்னு நம்புறாரா சார்?
ஒருத்தர் வரமாட்டாங்க. அவரு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு, பொய் தன்னை சார்ந்தவங்கள்ட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறார்.
சார் நிறைவா சார், இப்போ நிறைய முனை போட்டிகள் வந்துச்சுன்னா வாய்ப்பு யாருக்கு சார் சாதகமாக இருக்கும்?
நான் ஏற்கனவே அதை தெளிவாக சொல்லிட்டேன். நான் அஞ்சரை பர்சன்ட்ல டிஃபரன்ஸ்ல வந்த திமுக வந்து பதினஞ்சு இருபது பர்சன்ட் டிஃபரன்ஸ்ல ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே சார்.
இதை இதை சொன்னா நாலு பேர் கோவப்படுவான், என்ன நடக்க போறதை நம்ம இவன் கோவப்படுவானேங்கிறக்கா நம்ம ஏன் பேசாம இருக்கணும்?
ம்
பட் என்னால முடியும். ஒன் டு ஒன்ல அறுபத்தி ஏழுல நடத்தினதை இருபத்தாறுல என்னால நடத்த முடியும். தாளிங்க நாடார் தொண்டை உறுதியா அறிவு தளத்துல சிந்திக்கக்கூடியவன், எல்லா தலைவர்கிட்டையும் எனக்கு கான்டாக்ட் இருக்கு, யார் யாருக்கு என்ன லாபங்கிறத என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இந்த எடப்பாடி மட்டும்தான் பெரிய ஹர்டிலா இருப்பாரு, பெருந்தொல்லையா இருப்பாரு. அவரை சரி கட்டிட்டோம்னா ஒன் டு ஒன் கொண்டு வந்துடலாம்.
ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அது.
எடப்பாடி தன்னை தான் சீஃப் மினிஸ்டரா சொல்லணும்னு புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க கூடாது.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.